ஹாய் சொந்தங்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சொந்தங்களே, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் நம்ம வீட்டில் என்ன ரெடி பண்ண போகிறோம்னா, கொஞ்சம் மீன் இருக்குங்க. இந்த மீனை போட்டு ஒரு ருசியான மீன் குழம்பு ரெடி பண்ணி குடும்பத்தோட சாப்பிட போகிறாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் சொந்தங்களே. சொந்தங்களே, நம்ம கருவாட்டு வியாபாரம் பக்கம் எல்லா சொந்தங்களுக்குமே தெரியும். எல்லா சொந்தங்களுக்குமே எல்லா கருவாடு திங்கணுமே ஆசைப்படுவீங்க. ஆனால் திங்க நினச்சாலுமே அரை கிலோ ஒரு கிலோ தான் வாங்குவீங்க. அப்படிப்பட்ட சொந்தங்களுக்கு தான் வந்து நம்ம 7 வகையான கருவாடுகள் கொண்டு வந்திருக்கோம் சொந்தங்களே. 7 வகையான கருவாடில் வந்து 200 கிராம் 200 கிராம் போட்டு 1 கிலோ கணக்கில் கொண்டு வந்திருக்கோம். இப்போ நம்மக்கிட்ட என்ன கருவாடு இருக்குன்னா, காரா கருவாடு 200 கிராம் இருக்குது சொந்தங்களே. நகர கருவாடு 200 கிராம் இருக்குது. பால் ஊளி கருவாடு சொந்தங்களே 200 கிராம் இருக்குது. நெத்திலி கருவாடு 200 கிராம் இருக்குது சொந்தங்களே. திருக்க துண்டு சொந்தங்களே 200 கிராம் இருக்குது. இது வந்து சென்னாகுனி சொந்தங்களே, இதுலேயுமே 200 கிராம் இருக்குது. கத்தாழை கருவாடு சொந்தங்களே 200 கிராம் இருக்குது. இந்த 7 வகையான கருவாட்டில் வந்து உங்களுக்கு 5 வகையான கருவாடு எந்த கருவாடு பிரிச்சிருக்கோ உடனே வந்து நம்ம இந்த வீடியோவில் ஆர்டர் நம்பர் கொடுப்போம். உடனே ஆர்டர் பண்ணி மெசேஜ் பண்ணி கருவாடை வாங்கிக்கிறோங்க சொந்தங்களே. சொந்தங்களே, நம்ம வீட்டு கறிக்கு இன்னைக்கு மீன் குழம்பு வைக்க என்ன மீன்கள் எடுத்திருக்கோம்னா, ஒரு 4 வகையான மீன்கள் தாங்க சொந்தங்களே எடுத்திருக்கோம். சொந்தங்களே, 4 ஊடக மீன் எடுத்திருக்கோம் சொந்தங்களே. நம்ம பகுதியில் வந்து இது சத ஊடகம்னு சொல்லுவோம். அந்த ஊடகமே அவ்வளோ மெல்லிசமாக இருக்கும் சொந்தங்களே. குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்க ஒரு அருமையான மீனுங்க. அதுக்கப்புறம் வந்து 3 நகர மீன் எடுத்திருக்கோம். நம்ம சேனல்லையுமே பார்த்துருப்பீங்க, சிகப்பு நகரையை தான் சமைச்சிருப்போம். இது கருப்பு நகரை. இந்த நகர பேர் வந்து குழி நகர சொந்தங்களே. இதுவுமே சாப்பிட்றக்கு வேறு லெவலில் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு வெலை மீன் எடுத்திருக்கோம் சொந்தங்களே. உங்களுக்கு சொல்லணுமே தேவையில்லை வெலை மீன் எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்னு. அதுக்கப்புறம் ஒரு கிளைக்கான் மீன் இருக்குது சொந்தங்களே. சொந்தங்களே, மீனை வந்து தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற போட்டிருந்தா மீனுமே நம்மளுக்கு ஊறிடுச்சு. இப்போ மீனை வெட்டிடலாம் சொந்தங்களே. நம்மளுமே மீன் குழம்பு சாப்பிட்டு ஒரு வாரத்துக்கு மேலே இருக்கும். அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் நம்மளே வச்சு சாப்பிட போகிறோம் சொந்தங்களே. அதுவும் தியா பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும், அகானாவுக்குமே ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேற வீட்டில் இருக்காங்க. இன்னைக்கு எங்களுக்குலாம் ஒரு குடி தான் சொந்தங்களே. மீன் குழம்பு வைக்க மீனை வெட்டி சுத்தமாக கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கு தேவையான பொருட்களையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ மீன் குழம்பு வைக்க சட்டி அடுப்புல போங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க, வெந்தயம் போட்டுக்கிறோம். தேவையான கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். ஒரு 5 பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம்.
பச்சை மிளகா வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். சொந்தங்களே வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கி வந்துருச்சு. வெட்டி வச்ச தக்காளியும் எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கிறோங்க. சொந்தங்களே வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா நல்லா வதங்கி வரட்டும். சொந்தங்களே வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாலாம் நல்லா எண்ணெயிலே வதங்கி வந்துருச்சு. நம்ம மசாலா சேர்த்துக்கிறோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோங்க. குழம்பு மசாலா சேர்த்துக்கிறோங்க. லைட்டாக தண்ணி ஊற்றி கிண்டி விட்டுக்கிறோங்க. சொந்தங்களே இந்த மசாலாவோடய 100 கிராம் புளி கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே நம்மளுக்கு குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம மீனை சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே குழம்பு நம்மளுக்கு நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்க மீனை குழம்போட சேர்த்துக்கிறோங்க. நம்ம அரைச்சிருக்கிற தேங்காயும் சேர்த்துக்கிறோங்க. குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறோங்க. நல்லா நம்மளோட குழம்பு நல்லா கொஞ்சம் நேரம் கடந்து அடுப்பில் வத்தி வரட்டும். சொந்தங்களே ருசியான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, இறக்கி வச்சுக்கிறோம். சொந்தங்களே நம்மளோட சமையல் வேலை வெள்ளனே முடிஞ்சிட்டு குடும்பத்தோட சாப்பிட போறோம். நீங்க சாப்பிட்டீங்களா, என்ன பண்றீங்கன்னு சொல்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. சொந்தங்களே சாப்பிடுமாமா?
சாப்பிடலாம்.
ஆத்தாடி அறிவு அறிவு தான் நீங்க.
அக்கா முத்தமா.
மட்டும்.
அக்கம்மா சாப்பிடுவோமா? அள்ளி சாப்பிடுங்க தான் தங்கம். ஆத்தாடி நல்லா இருக்கா? என்னத்தா சாப்பிடுங்கத்தா, சாப்பிடுங்கத்தா.
சாப்பிடு.
என்ன சொன்னாங்களே, சாப்பிடுவோமா? அருமையான ஒரு சாப்பாடுங்க. நம்மளுமே மீன் குழம்பு வச்சு ரொம்ப நாளாக ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றோம். தொடர்ந்து நீங்கள் வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா ரசமாக தான் இருந்திருக்கும். இன்றைக்கி தான் நாங்களே மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றோங்க.
இன்னைக்கு உங்க வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
வெலை மீன் மண்டை சொந்தங்களே, வெலை மீன் மண்டை. அதே மாதிரி பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கி வந்து ஊடக மீன் போட்டிருந்தோம். நீங்களுமே பார்த்துருப்பீங்க. அவ்வளோ பஞ்சு போல் இருக்கும் ஊடக மீன். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும் சொந்தங்களே.
சதையை சொல சொலையா எடுக்கலாம். அதில் என்ன மச்சான் குழம்பு ஒரு அவ்வளோ ஒரு அல்டிமேட்டாக இருக்கும் சொன்னாங்க. நம்மளுமே இப்போ குழம்பு தின்னு 2 வாரத்துக்கு மேலே இருக்கும். கருவாடு இதுகளை நம்ம ரெடி பண்ணி விற்கிறதுனாலே அதை பற்றி உங்களுக்கு வீடியோ பதிவு பண்ணிட்டோம். இன்னைக்கு தான் நம்மளே மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றோம்.
மீன் குழம்பு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக வந்திருக்கு சொந்தங்களே. ஒரு ஹோட்டல் கடை ஆரம்பிச்சிருமா சொந்தங்களே. வர்ற சொந்தங்களுக்கு மட்டுமே மீன் குழம்பு சமைச்சு போட்டால் நல்லா தானே இருக்கும். என்ன ஜெனி,
அக்காக்கு அடிக்கிறேன்,
இப்போ தானே ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், பண்ணுவோம் சொந்தங்களே.
அக்காக்கு அடிக்கிறேன்.
அவள் சாப்பிட்ற அவளுக்கு எங்கே இருக்கு வெள்ளச்சோறு தான் திங்கிறோம்.
இப்படி பண்றேன், இப்படி பண்றேன்.
மீன் மட்டும்தான் போகும் அக்கமாவுக்கு.
சோறு போகாது.
நல்ல டேஸ்ட்டு சொந்தாங்களே குழம்பு.
இன்னைக்கு ஒரு 4 வகையான மீனை போட்டு நம்ம குழம்பு வச்சிருக்கோம். அந்த மீன் குழம்பு ஊடக மீன், வெலை மீன், நகர மீன், ஒரு கிழக்கன் கிடந்துச்சு.
மீன் குழம்புடைய செய்முறைகள் எல்லாமே ஒன்று தான் சொந்தங்களே, அதை மாற்றவே முடியாது. ஆனால் அந்த மீன் குழம்புல சேர்க்குறோம் பாருங்க மீன், அந்த மீனானது அந்த மீன் குழம்புடைய டேஸ்ட்டை மாற்றிக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம பண்ணுற குழம்பு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதில் சேர்க்குறோம் பாருங்க மீன், அந்தந்த மீன்களுக்கு தகுந்தவாறு டேஸ்ட்டுகள் மாறிக்கிட்டே இருக்கும். நம்மளே உணரலாம், இந்த மீனில் குழம்பு வச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமே, அந்த மீனில் குழம்பு வச்சா அவ்வளோ டேஸ்ட்டுமா இருக்கணும். வேறு லெவலில் இருக்குது சொந்தங்களே மீன் குழம்பு.
நல்லா இருக்கும். நான் ஊடக மீன் சதைகள்
ஒரு வாரம் 2 வாரம் இருக்குமா நம்ம மீன் குழம்பு வச்சு?
இருக்கும். ஒரே ரசம், மிளகு ரசம், புளி ரசம், பால் ரசம், கருவாட்டு குழம்பு இப்படி தான் வச்சு திம்போம்.
அதை தாண்டி பச்சை புளியை கரைச்சி தின்னுக்கிட்டே தெரிஞ்சோம். இந்த பார்சல் போடுற டயத்துலலாம் அதான் வேலை.
மீன் இருந்தால் சமைக்க முடியல, இன்னும் டைம் இல்லை.
அதுதா எப்படித்தான் இருக்கு? மீன் மட்டும்தான் போயிருக்கு, ஒரு மீனையும் காணு. ஒரு மீனையுமே உரிச்சு சொல சொலையா கொடுத்துருக்கேன். ஊடக மீனை நல்லா இருக்கும் சொந்தாங்களே, குழந்தைகள் கொடுக்கறதுக்கு பஞ்சு மெத்த மாதிரி இருக்கும் மீனை. மீன் கேட்காக ஊடகம் இருந்தா எடுப்பிச்சு போடுவோம்.
அதுக்குள்ளே முடிச்சிருக்கணும். அதுக்குள்ளே முடிச்சிருக்கணும் வீடியோ.
என்னத்தா
அதுக்குள்ளே வீடியோ முடிச்சிருக்கணும்.
ஏன்தா வீடியோ அது வாட்டில் ஓடுதுத்தா? ஏன்தா உங்களுக்கு வீடியோ அவ்வளோ தொந்தரவாகத்தா இருக்கு? வீடியோ பார்க்குறியா? உன்னைய மாதிரி சின்ன பிள்ளையெல்லாம் எப்படி வீடியோவில் பண்ணுதுன்னு. ஆனால் நீங்கள் வீடியோக்குள்ளே வரவும் ஆசைப்பட மாட்டேங்கிய, வீடியோக்குள்ளே பேசவும் ஆசைப்பட மாட்டேங்கிய. எப்போ வீடியோ முடிப்பான் எப்போ வீடியோ முடிப்பானுமே இருக்கியே. நீங்களும் எனக்கு ஒத்துழைச்சாதாம்மா எல்லாத்தையுமே கொண்டு போக முடியும். நீங்கள் ஒத்துழைப்பு இல்லாதனால தான் என்னுடைய பேச்சு அதிகமாக இருக்குது சொந்தங்களே. அதை வச்சே நீங்கள் கண்டுபிடிக்கலாம். நான் எனக்கு அதிகமாக பேசணும் அப்படின்னு சொல்கிற ஆசையெல்லாம் கிடையாது. அவங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாதனால தான் உம்முனுமே இருக்க முடியாதுல்ல. அதனால எதையாட்டும் பேசிக்கிட்டே இருப்பேன் சொந்தங்களே. தண்ணி வண்டி வந்துட்டு
போகணும். தண்ணி வண்டி வேற வந்துட்டு சொந்தங்களே, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
என்னத்தா தண்ணி பிடிக்கலையா அக்குமா?
தண்ணி பிடிக்கலையா?
அருமையா இருக்கு சொந்தங்களே குழம்பு. அது வேற பயமா இருக்கா? சரி, நம்ம சொந்தங்களுக்கு சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
சொந்தங்களை இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷலுக்கு 4-5 வேணாம் மீனை போட்டு குழம்பு வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சு வீடியோக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் கொடுத்து எப்பவுமே ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலை கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மீன் அப்படி சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பற்றி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Thank you.
இந்த வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
டாடா சொல்லுங்கத்தா.
டாடா.
டாடா.
பிளைன் கிஸ் கொடுங்கத்தா. போயிட்டு வரோம் சொல்லுங்கத்தா.
போயிட்டு வரோம்.
அடுத்த வீடியோல சந்திப்போங்க. நன்றி.
நன்றிங்க.
தொந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.